வேகமாக பார்த்து பைய முல்ல அண்ணே சைஸா பைசா.
அப்படியே அந்த பவள பாறையை அப்படியே கருக்கு கருக்கு கருக்கு.
வணக்கம், தீவு மீனவன் மக்களை. அன்னைக்கு ஒரு நாள் நம்ம பாம்பன் பாலத்தை யதார்த்தமாக நடந்து போகிற ஒரு அண்ணன் உள்ள உத்து பார்த்துக்கிட்டே இருந்தார். என்னடா உத்து பார்க்காரே அப்படின்னு சொல்லி நம்மளும் சேர்ந்து உத்து பார்க்க அவருக்கு அடித்தது பாருங்க ஒரு பெரிய சாக்பாட்டு. என்ன மீன் மாட்டியிருக்கு அப்படின்னு சொல்கிறத பார்த்துருவோம். மாட்டியிருக்கான். ஆனால் அந்த மீன் வந்து துவையணும், அதாவது இளைக்கணும். இளைக்கிற வரைக்கும் அவர் என்ன செஞ்சிருக்காரு, பிடிச்ச மீனை அப்படியே தண்ணிக்குள்ளே போட்டிருக்காரு. அப்படி மலைக்கு கிளப்புறாரு பாருங்க. அப்படி பைய ஆக தூக்கிட்டார். இப்போ தூக்கிட்டாரு பாருங்க. இப்போ தூக்கிட்டாரு. என்ன மீனை தூக்குறாருன்னு பார்த்துருவோமா? வேகமாக பார்த்து பைய மொல்ல அண்ணே சைஸா பைசா பைய பைய மொல்ல தட்டிடாம தட்டிடாம பைய பார்த்து தூக்கிட்டார் தூக்கிட்டார் பாருங்க. ஆஹா, சூப்பர் மீன் ரெஸ்டோல. ஆஹா, என்ன மீன்? கிளிமீனா? கிளிமீன் கிடச்சிருக்கு பாருங்க ஆளுக்கு. எவ்வளவு நேரம் டுபாக்கர் வச்சு இப்போ தான் வந்து மாட்டிருக்கான். கிளிமீன், வெள்ளக்கார சாப்பிட்ற மீனியா? இதான் மீன்.
மக்களை, இப்போ தூண்டில மாட்டின இந்த மீனுக்கு பேரை வந்து நாங்கள் கிளிமீன் சொல்லுவோம். உங்கள் ஊரில் என்ன மீன் சொல்லுவியே அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். ஏன் கிளிமீன் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம்னா, கிளியினுடைய நிறம் எப்படி இருக்கோ அதே மாதிரியே வந்து இதில் நிறம் இருக்கும். அதுபோக கிளியினுடைய சொண்டு எப்படி இருக்குமோ அதே மாதிரியே இதனுடைய சொண்டு இருக்கும். இதை வந்து இங்கிலீஷில் பேரட் ஃபிஷ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த பேரட் ஃபிஷ்ஷை பற்றியதான 2-3 தகவலை எனக்கு தெரிஞ்ச உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். அதாவது இந்த கிளிமீன் வந்து அதிகமாக வாழ்கிறது எங்கே வாழுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மன்னார் வளைகுடா பகுதிகளில் தான் இந்த மீன் வந்து அதிகமாக வாழுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எதுக்கு இந்த மன்னார் வளைகுடா பகுதியை அது தேர்ந்தெடுத்திருக்குன்னா, இந்த பகுதிகளில் அதிகமான பவளப்பாறைகள் இருக்கிறதுனால இது பவளப்பாறைகளுக்கு உள்ள அதனுடைய வாழ்விடம் வசதியாக இருக்குது அப்படிங்கிறதுனால இது பவளப்பாறைகளுக்குள்ள வாழக்கூடிய மீன். அதுபோக இதனுடைய உணவு அது எப்படி தேடிக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதனுடைய சொண்டு அப்படியே அந்த பவளப்பாறையை அப்படியே கருக்கு கருக்கு கருக்குன்னு அப்படி கடிக்கிற மாதிரியே வந்து அதுக்கு இருக்கிறதுனால தான் இது என்ன செய்யுதுன்னா, பவளப்பாறைகளில் உள்ள அந்த பாசிகளை கரெக்டு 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 கரெக்டுன்னு இந்த இருக்குதுல, அந்த மாதிரி கரெக்டு கரெக்டுன்னு அவன் கடிச்சு அவன் பாட்டில் சாப்பிட்டு அவனுடைய வாழ்க்கையை என்ஜாயாக வாழ்வான். அப்படி வாழக்கூடிய வாழ்விடம் வந்து எங்கே இருக்குது அப்படின்னா, அந்த பாம்பன் பாலத்தை சுற்றி வெறும் பவளப்பாறைகள் நிறைய இருக்கிறதுனால இங்கே அதிகமான கிளிமீன் கிடக்கு. என்னடா இப்படி தஞ்சம் தேடி வந்த கிளிமீனை இப்படி தூண்டி போட்டு பிடிச்சி சாகடிக்கிறீரடா கிராதகனுங்களா அப்படின்னு சொல்லி உங்களுடைய மைண்ட் வாய்ஸ் எங்களுக்கு கேட்குது. என்னங்க செய்ய சொல்றிய, எங்களுடைய வயிற்று பொழப்பையும் பார்க்கணும்ல. இதை நம்பி நிறைய பேர் வந்து தொழிலாளர்கள் நம்பி இதை நம்பியே கிடக்குறாங்க. சரி மக்களே, அப்படி இதை பிடிக்கக்கூடிய மீனில் அப்படி என்னதான் சுவாரஸ்யம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இது ஃபுல்லாக வெள்ளை.